சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் அப்பா என்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம். உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே காலத்தின் கட்டாயத்தினால் நடக்கக்கூடிய விஷயம்தான். இன்று உன் வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய ஒருவனுடைய வருகையானது நிச்சயமாக உன் வாழ்க்கையின் அதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டியதாக இருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. அப்பா உனக்கு எதை சொல்ல முன் வந்திருந்தாலும், உன் அப்பா உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை உனக்கு நடத்த நினைத்திருந்தாலும் அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர நடத்தி கொடுக்க வேண்டி வருகிறது என்பதனை மறந்து விடாதே. அப்பா ஒன்றை சொல்லும் பொழுது நீ நிச்சயமாக என்னவென்று செவி கொடுத்து கேட்டு பழகு. காரணமில்லாமல் வரவில்லை. அப்பாவிற்கு நேரம் போதாமலும் உன்னை தேடி வரவில்லை. என் குழந்தையினுடைய அன்பிற்காக மட்டுமே நான் வருகின்றேன். என் குழந்தையின் நன்மைக்காக மட்டுமே நான் வருகின்றேன். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதையெல்லாம் உனக்கு நான் சரியாக எப்பொழுதும் கொடுக்க நினைக்கின்றேன். எல்லா நேரத்திலும் என் குழந்தை நீ யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சாதகமான பல உண்மைகளை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எந்த இடத்தில் உனக்கு ஏமாறுவதற்கான சூழ்நிலைகள் இருந்தாலும் அந்த இடத்தில் என் குழந்தை இனி ஏமாந்து போகாமல் உனக்கான நம்பிக்கையோடு நன்மைகளை எதிர்கொள்ள நீ வேண்டி வருகிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் புரிந்து கொண்டு என் குழந்தை நீ உனக்குள் ஏற்படுத்தியிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக என்னவென்று உணரத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அப்பா உன் வாழ்க்கையில் எதையெல்லாமோ உனக்கு சரிப்படுத்தி கொடுக்க நினைக்கின்ற இந்த நேரம் நீ எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் எதையும் தாண்டி விடாதே. அப்பாவின் மீது நம்பிக்கை கொண்டு என் வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டு விடுவாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உனக்கே உனக்கென்று சரியாக புரிந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. இன்றோடு உன் பிரச்சனைகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். இன்றோடு உன் கஷ்டங்களுக்கு நான் தீர்வு கொடுக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை அத்தனையிலுமே நான் உன்னோடு உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரிப்படுத்தி கொடுக்க நினைக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த அப்பா என்னவெல்லாம் உனக்கு சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நாம் தினம் தினம் உன் வாழ்க்கையாக்கி தந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் ஒருவனுடைய வருகை உன்னுடைய சூழ்நிலையை மாற்றப் போகிறது என்றால் இவரை வரவேற்க நீ தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? இவருடைய வருகையை நீ நிச்சயமாக எதிர்பார்த்து நிற்க வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நம்முடைய மனது மகிழ்ச்சியடைய வேண்டும் என்று நாம் யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் அவை அத்தனையுமே என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
அப்பாவின் அன்பு உன் வாழ்க்கையில் நினைத்து நிறைந்து நிற்கின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி இனி வரக்கூடிய ஒவ்வொரு உறவுகளும் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவங்களை தந்துவிட்டு செல்வார்கள். ஏன் தெரியுமா? எல்லோருக்குமே ஒரு விதமான மனநிலை வரத் தொடங்கிவிட்டது. எல்லோருமே இந்த வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள பழகிவிட்டார்கள். நம்மை தேடி வருவதும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதும் என்னவென்று நாம் உணர வேண்டிய காலகட்டம். உனக்கான விஷயங்களை நீ தெளிவாக பெற வேண்டிய காலகட்டம். இனிமேல் நடக்கக்கூடிய எல்லாமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாமே சரியானபடி உனக்கு மன நிறைவை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா நிற்கும் நேரம் இந்த வாழ்க்கை வெற்றியின் உச்சத்தை உனக்கு என்னவென்று காண்பித்து கொடுக்கும். இந்த அப்பா நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான எல்லா அதிசயங்களையும் சரியாக நடத்தி கொடுக்கும். நான் யாரையும் உன் முன்னால் கொண்டு வந்து விளையாட்டுக்காக நிறுத்த நினைக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய விஷயம் இவர்களால் நடத்தப்படும் என்பதனை இந்த இந்த அப்பா தெரிந்து கொண்டு நான் ரகசியமாகத்தான் இதை தெரிந்து கொண்டேன். ஏனென்றால் எல்லோருக்கும் இதை சொல்ல முடியாது. உண்மையாகவே உண்மையும் நேர்மையும் கொண்ட குழந்தைகள், வாழ்க்கையில் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாத குழந்தைகள், மற்றவர்களுடைய கண்ணீருக்கு காரணமாகாத பிள்ளைகள், மற்றவர்களின் கண்ணீரை கண்டு எப்பொழுதும் வருந்துகின்ற பிள்ளைகள் என்று இவர்களுக்கு மட்டுமே இது போன்ற விஷயம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பாவின் முன்னின்று உனக்கு எதையும் சொல்கின்ற வேளை உன் வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் சரியாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இந்த வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் உனக்கு நல்லது நடக்கும், நல்லது பிறக்கும் என்பதுதான் உண்மை. இந்த தருணம் இந்த அப்பாவின் முன்னால் நின்று ஒவ்வொரு வெற்றியும் உனக்கு எடுத்துச் சொல்லும் நேரம். என் குழந்தை, அத்தனை விஷயங்களையும் நீ உன் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நேரங்களையும் நீ உன் வசமாக்கிக் கொள்ள தயாராகி விட வேண்டும். நாளுக்கு நாள் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீரும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறதே என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய முடிவை தேடி பயணித்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அதாவது பிரச்சனைகளின் முடிவை தேடியும் உன் வாழ்க்கையின் தொடக்கத்தை தேடியும் அது சென்று கொண்டிருப்பதனால்தான் பிரச்சனைகள் உச்சத்தை தொடும். அந்த நேரம் நீ சமாளித்து கொண்டாயானால், அந்த நேரம் என்னவென்று என் குழந்தை நீ புரிந்து கொண்டாயானால், அதன் பிறகு சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் நல்லது நடத்தி கொடுப்பதை நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். அப்பாவின் அன்பிற்கு இந்த வாழ்க்கையில் ஈடு இணை ஏதும் கிடையாது. இந்த அப்பாவின் அன்பு எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருவதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
உன்னை தேடி வந்திட்ட நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லி கொடுத்திட வேண்டும். இந்த அப்பா உன்னை தொடர்கின்ற இந்த காலங்களில் நீ எதற்கும் வருந்தாமல் உனக்கு வேண்டியபடி நிறைவான வெற்றியை நீ பெற்றிட வேண்டும் அல்லவா? எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல விஷயங்கள் உன்னை தொடர்ந்து வந்திருக்கின்றாய். இந்த தருணங்கள் இனி உன்னை என்னவாக மாற்றப் போகிறது என்பதனை நீ கண்டு கொள்ள வேண்டும். இனி எதற்காக உன்னை சுற்றி ஒவ்வொரு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா தன்னுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி எல்லாவற்றையுமே என் குழந்தை சரியான புரிதல் கொண்டு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ யோசிக்கலாம், வருவது யார் என்று அப்பா சொல்லிவிட்டு செல்லலாமே, எதற்காக நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார் என்று. என் குழந்தை, நீ உன்னோடு பேசுவதில் எனக்கு அளவற்ற மகிழ்ச்சி. உன்னோடு ஒவ்வொரு விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு அளவற்ற சந்தோஷம். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இந்த அப்பாவின் முன் நின்று உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. இந்த தருணத்தை நீ விட்டுவிட மாட்டாய் என்பதனை நான் நன்கு உணர்ந்திருக்கின்றேன். இந்த நேரத்தை என் குழந்தை நீ விட்டுவிடாமல் உனக்கானவையாக என்னாலும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் நான் தயாராக இருக்கின்றேன். அப்பாவிற்கு தெரியும் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உணவாக மாற்றுகிறது எந்த இந்த அப்பா தெரியும். உன் வாழ்க்கை எல்லா விஷயங்களை எப்படியெல்லாம் உனக்கு உணர்த்தி கொடுக்கிறது என்று உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பேர் அதிர்ஷ்டங்களை கொடுக்க தயாராக இருக்கும்பொழுது இனி எதற்குமே என் குழந்தை நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் இல்லை. எதற்காகவும் என் குழந்தை கண் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையும் உன் கைகளில் அழகாக மிளிரப் போவதை நீ கண்கூடாக காணத்தானே போகின்றாய். அப்பா எந்த இடத்திலும் உன்னை கைவிட வேண்டும் என்று எண்ணியது கிடையாது. ஒவ்வொரு நாளும் நம்மை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாமும் நமக்கு வேதனைகளை கொடுப்பதாக எண்ணுகிறோம். ஆனால் இந்த பிரச்சனைகளும் வேதனைகளும் தான் உன்னை பக்குவப்படுத்தியிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் தான் உன்னை நல்வழிப்படுத்த துடிக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை மாற்றங்கள் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை நடத்தி தரும் பொழுது இனி உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? இத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள், இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகள் என்று ஒவ்வொன்றிலும் என் குழந்தை நீ சரியாக நிற்கத்தான் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, அப்பா உனக்கு எதையுமே சொல்லும் முன்பாக உன்னை நான் பக்குவப்படுத்துவதற்கு ஒரு காரணம் உண்டு.
எளிதில் எதுவும் கிடைக்கும் என்று ஒருபொழுதும் நினைத்துவிட முடியாது. இந்த வாழ்க்கை நமக்கு எளிதாகவே எதையுமே தந்துவிடும் என்று ஒருபொழுதும் எண்ணிவிட முடியாது. இந்த வாழ்க்கை எதை கொடுப்பதாக இருந்தாலும் அதற்கு பின்னால் ஆயிரம் பிரச்சனைகளும் ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்யும். இந்த வாழ்க்கையில் நாம் கஷ்டப்பட்டு பெறுகின்ற விஷயம் மட்டும்தான் நம்முடைய மனதிற்குள் எப்பொழுதும் நினைவில் இருக்கும். எளிதாக கிடைத்துவிட்டால் அதன் அருமை என்னவென்று யாருக்கும் புரியாது. அதுபோல உன் வாழ்க்கையும் அப்படித்தான். நீ எதை எப்படி பெறுகிறாய் என்பதனை பொறுத்து இந்த சூழ்நிலைகள் உன் எதிர்காலத்தை உறுதிப்படுத்தும். நம் வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்றாலும் ஏது கொடுக்கிறது என்றாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் சரியாக தெரிந்து கொள்ள எண்ணும் பொழுது இவை எல்லாமும் இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நமக்குள் மிக சரியான மாற்றத்தை எப்பொழுதுமே நடத்தி கொடுக்கும். மிக சரியான புரிதலை என்றென்றும் நமக்கு உருவாக்கி கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் நமக்குள் இருக்கின்ற சந்தோஷங்களை நமக்கு நிறைவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலங்கள் இந்த அப்பா உனக்கு எண்ணுகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா உனக்கு நடத்துகின்ற மாற்றங்களை என் குழந்தை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாகவும் முழுமையாகவும் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடத்தக்கூடிய எல்லாவற்றிலும் நான் அடுத்தடுத்த நிலைகளை உனக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். இனி எதற்காக என் குழந்தை நீ கலங்கி நிற்கிறாயோ, அதற்காக என் குழந்தை நீ வருந்தி நிற்கின்றாயோ, அது எல்லாமும் உன்னை விட்டு விலகும். அந்த காலம் வந்துவிட்டது என்பதனை நீ மறந்து விடாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.